செய்தி எதிரொலி 50 வருடங்களாக ஆற்றை கடந்து சென்ற மக்களுக்கு பிறந்தது விமோச்சனம். திருச்சி மாவட்டம் துறையூர் தாலுகா ஒக்கரை கிருஷ்ணாபுரம் பகுதியில் வசித்து வரும் கர்ணா என்பவர் கூறுகையில், இந்த பகுதியில் 50 குடும்பங்கள் 40 வருடங்களாக வசித்து வருகிறோம். நாங்கள் எல்லோருமே விவசாயிகள்தான். நாங்கள் கல்வி பயிலவும் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டுமென்றாலும் குறுக்கே உள்ள ஒரு ஓடையை தாண்டித்தான் செல்ல வேண்டும். மழைக்காலங்களில் இந்த ஓடையில் கழுத்தளவிற்கு தண்ணீர் செல்லும். அந்த நேரத்தில் நாங்கள் வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடப்பதால் எங்கள் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படும். பள்ளிக்கூடத்திற்கோ மருத்துவமனைக்கோ அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு கூட எங்களால் வெளியில் செல்ல முடியாத சூழ்நிலையில் மிகவும் சிரமப்பட்டு வந்த நிலையில் பலமுறை நாங்கள் பாலம் அமைத்து தர இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மனு அளித்திருந்தோம். ஆனால் இது குறித்து எந்த அதிகாரியும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்நிலையில் எங்கள் சூழ்நிலையை உணர்ந்த thuraiyur mail தொலைக்காட்சி நாங்கள் படும் துயரத்தை அப்படியே ஒளிபரப்பியது. இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் எங்கள் இடத்திற்கு வந்து பார்வையிட்டு தற்போது பாதை அமைத்து பாலம் அமைக்கும் பணி நடைபெறுகிறது. எங்கள் கஷ்டத்தை வெளி உலகிற்கு கொண்டு வந்த தொலைக்காட்சிக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.
மாவட்டம் உப்பிலியபுரம் ஒன்றியம் கிருஷ்ணாபுரம் கிராமத்திலேருந்து பேசுகிறோம். இப்போ கடந்த 4 நாளைக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஆற்றை கடந்து போக முடியல, எங்கள் வாழ்வாதார இடத்துக்கு போக முடியலன்ட்டு நாங்கள் கோரிக்கை வச்சுருந்தோம். இப்போ வந்து அதை வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் சேனல்லேருந்து வந்து எங்களை பேட்டி எடுத்து போட்டதுக்கப்புறம் அதிகாரிகள்லாம் வந்து நடவடிக்கை எடுத்து இப்போ தற்காலிகமாக நாங்கள் ஆற்றை கடந்து போகிற மாதிரி ஆட்டு மாட்டுக்கு எல்லாம் பயிர்கள்லாம் கொண்டு போகிற மாதிரி எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து நீட்டாக செஞ்சு கொடுத்துட்டாங்க. அதனால் பத்திரிகை நிருபர்களுக்கு நன்றி.